கத்தாரிலிருந்து அப்துல் ரஹ்மான் என்கிற சகோதரர் கேட்குறாரு, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். இந்த நிலையில் என்னுடைய சகோதரர்களும் அருகில சகோதரியும் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் திருமணம் முடிந்திருக்கு. ஆனால் தீபாவளி போன்ற பொங்கல் போன்ற நிகழ்ச்சிகளில் அவங்களோடு நான் கலந்து கொள்ளாத காரணத்தினால பெற்றோர்கள் மற்றவர்கள் உடன் பிறந்தவர்களோடு நான் அந்த விஷயங்களை விலகி இருக்கிறதுனால உறவையே நான் முறித்து கொண்டேன் என்கிற மாதிரியான ஒரு பார்வையை அவங்க பார்க்குறாங்க. அப்போ இதனால் அவங்க மன வருத்தம் அடைகிறாங்க. இதனால் நான் அவங்களோடு இந்த விஷயங்களை இணைந்து கொள்ளலாமா, அல்லது ஒரு பண உதவி மாதிரியாவது இந்த நேரத்தில் நான் செய்து கொள்ளலாமா என்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புறார். இஸ்லாம் இதற்கு அழகான ஒரு தீர்வு அளிக்கிறது. பொதுவாக நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் இஸ்லாத்தை தழுவி இருந்தும் இஸ்லாம் சொல்லுகிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறைகளை நீங்கள் அமைத்து கொள்கிற போது உண்மையில் அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பாகவும் உண்மையில் அவர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிற மாதிரியே நீங்கள் நடந்து கொள்ளலாம். அந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு வழிகாட்டுதலை இஸ்லாம் வழங்குகிறது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்த அந்த சூழல் அப்படியானது தானே. இஸ்லாத்தை நபி அவங்க வந்து சொல்லுகிற போது எல்லாம் மாற்று கொள்கையில தான் இருக்கிறாங்க. நபி அவங்க ஒவ்வொருவராக வென்றெடுக்கிற போது இந்த குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் ஏனையவர்கள் அந்த கொள்கையை ஏற்காதவர்களாக எதிர்ப்பாளர்களாகத்தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் எப்படியாக உங்களிடத்துல நடந்து கொண்டிருக்கிறாங்க என்கிற அந்த விதத்தை பார்க்கிற போது அதில் நமக்கு பெரிய ஒரு பாடமே இருக்கிறது. அதில் நாம் தவறான விஷயத்தில் இணைந்து தான் நம்முடைய உறவுகளை பேணணும் என்பது கிடையாது என்பதோடு சேர்த்து சரியான விஷயங்களில் அவர்களோடு இணைந்திருப்பதைத்தான் இஸ்லாம் வழிகாட்டுகிறது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிற நிலையில் உங்களுடைய குடும்பத்தார்கள் இஸ்லாத்தை ஏற்காமல் இருக்கிறாங்க. உங்களுடைய சகோதரரை குறிப்பிட்டீங்க, சகோதரியை குறிப்பிட்டீங்க, அவங்க திருமணம் ஆகியிருக்கிற நிலையில் இருந்தாலும் அவர்களோடு உங்களுடைய உறவு பாராட்டுதலை நிறுத்தாமல் தொடர்ந்து கொண்டிருக்கலாம் என்கிற வழிகாட்டுதலை தான் இஸ்லாம் வழங்குது. அவங்க இஸ்லாத்தை ஏற்காத நிலையிலையும் அவங்க இஸ்லாமியராக இல்லாத நிலையிலையும் கூட அவர்களோடு நீங்கள் உறவு பாராட்டலாம், அவங்களோடு அவங்கள நீங்கள் நல்ல முறையில் கவனித்துக் கொள்ளலாம் என்கிற மாதிரியான ஒரு அடிப்படை இஸ்லாம் சொல்லுது. இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாம் சொல்லுகிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்ற போது அதுவே அவர்களுக்கு பெரிய ஒரு மன ஆறுதலாகவும் அவர்கள் நேர்வழி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக கூட அது அமையும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்கிறோம். நபி அவங்க எந்த அளவுக்கு இருந்திருக்கிறாங்க, அது எப்படி பிறருடைய நேர்வழிக்கு வழிவகை செய்திருக்கிறது என்று பார்க்கிற போது ரசூலுல்லாஹ் உறவினர்கள் என்பதை தாண்டி தன்னோடு இருந்தவர்கள், தன தன்னிடத்துல வேலை செய்திருக்கிற ஒரு வேலையாள் உட்பட நபி அவங்க அதில் கருத்தாக அவங்க மாற்று கொள்கையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களோடு நட்பு பாராட்டி இருக்கிறார்கள், உறவு பாராட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதில் நாம் பார்க்கிற போது புகாரில் இடம்பெற்றிருக்கிற ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாவது செய்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அந்த செய்தியில் கான குலாமுன் யஹூதியுன் யஹ்துமு நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த, வேலை புரிந்து கொண்டிருந்த ஒரு யூத சிறுவன் ஃபமரில, அவன் ஒரு நாள் நோய் வாய்ப்பட்டு விடுகிறான். அவரை நோய் நலம் விசாரிப்பதற்காக, ஒரு சிறுவன் என்பது ஒரு விஷயம், ரெண்டாவது தன்னிடத்துல வேலை பார்க்குற ஒரு சிறுவன், அவ்வளவுதான். அப்போ ஒரு தூதராக இருந்து கொண்டிருந்த, ஒரு அதிபதியாக இருந்து கொண்டிருந்த அல்லாஹனுடைய தூதர் அங்கே என்ன செய்கிறாங்கன்னா, போய் தன்னிடத்துல பணிபுரிந்த ஒரு சிறுவனுக்கு, பெரியவர் கிடையாது, சின்ன பையன், அந்த சின்ன பையன் அது மாற்றுக் கொள்கையில் உள்ளவர் அவர். ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்கிற போது முக்கியத்துவம் அளித்து நபி அவர்கள் நேரில் போய் அவரை நலம் விசாரித்து வருகிறார்கள். அப்படி நலம் விசாரிக்கிற போது நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கிறோம். ஃபகஅத இந்த ராசி, பணியாளுடைய வீட்டில் இல்லத்தில் இந்த பணியாளுடைய தலைக்கருகில் அல்லாஹனுடைய தூதர் போய் அமர்ந்து கொண்டு சொல்றாங்க, அஸ்லிம், நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள். அவருடைய வாழ்க்கை மறுமை வாழ்க்கை குறித்தான கவலையை தெரிவித்த ரசூலுல்லாஹ், நீ இறப்பிற்கு பிறகு நல்ல வாழ்க்கையில் இருக்கணும் என்கிற அந்த மறுமை சார்ந்த இந்த நம்பிக்கை ஊட்டும் மூலமாக நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள் என்று சொல்கிற போது ஃபநலர இலா அபிஹி, தன்னுடைய தந்தையை அவர் பார்க்கிறார். வஹு இந்தஹு, அங்கே தான் அவரும் இருக்கிறார். ஃபகால லஹு, அந்த தந்தை சொல்கிறார், அத்தி அபுல் காசிம், அபுல் காசிம் சொல்றதை நீ கேளு, அதன்படி நட என்று அவருடைய தந்தை சொல்கிறார். ஃபஸ்லம, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஃபஹரஜ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஹுவ யகூலு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன்னார். ரசூலுல்லாஹ் அங்கிருந்து வெளியே போறாங்க. இந்த சிறுவனை நரகத்தை விட்டு பாதுகாத்த அல்லாஹ்விற்குத்தான் எல்லா புகழும் என்று சொன்னவராக வெளியேறினார்கள் என்று ஹதீஸை பார்க்கிறோம். இப்போ எவ்வளவு அருமையான ஒரு விஷயம் பாருங்க. நீங்கள் உங்களுடைய உறவினர்களை உறவுகளை பேணுகிற விதத்தில் அவங்க இஸ்லாத்தை ஏற்காதவர்களாக இருந்தாலும் கூட அவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வருகிற போது, அவங்களுக்குன்னு ஒரு சிரமம் வருகிற போது, அவங்களுக்கு என்று ஒரு அரவணைப்பு தேவைப்படுகிற போது நீங்கள் அவங்கள அரவணைங்க. அதை விட பெரிய சந்தோஷம் அவர்களுக்கு இருக்காது. அவங்களும் சந்தோஷமாக இருக்கிற அந்த தீபாவளி மாதிரியான பண்டிகையை நீங்கள் குறிப்பிடுறீங்க. இதை தாண்டி அவர்களுக்கு ஏற்படுகிற சிரமத்தின் போது நீங்கள் போய் நில்லுங்க. ஒரு உடல்நிலை சரியில்லைன்னா நேராக போய் சந்தித்து அவர்களுக்கு உண்டான அந்த மருத்துவத்திற்கு உண்டான செலவுகளுக்கான உதவிகளை செய்து, அல்லது வேறு விதத்தில் உங்களுடைய உதவிகளை புரிந்து அவர்களை அரவணைத்து ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி அதோடு சேர்த்து இஸ்லாத்தையும் அங்கே கொண்டு போய் அவங்களுக்கு சேர்க்கறதுக்குரிய அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையில் அது அவங்களுக்கு எவ்வளவு ஒரு மன ஆறுதலாக இருக்கும் என்பதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போ ஒரு கஷ்டத்தில் அவரிடத்துல போய் நாம் போய் நிற்கிறது என்பது அவர்களுக்கு பேர் உதவியாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். அதே மாதிரி அவங்க இந்த மாதிரியான பண்டிகை அல்லாமல் வேறு எதுக்காக அழைக்கிறாங்க, சும்மா அவங்களுடைய இல்லத்துக்கு போங்க, அவங்களுடைய வீடுகளுக்கு போய் பரிமாறுகிற அந்த உணவுப் பொருட்களை பண்டிகை இல்லாத வேறு மாதிரியான விருந்துகளை ஏற்பாடு செய்ய சொல்லுங்க. நீங்க ஏற்பாடு செய்யுங்க, உங்களுடைய வீடுகளுக்கு அழைப்பு விடுங்க, உங்களுக்கு உங்களுடைய பண்டிகைகளுக்கு நீங்க அழைப்பு விடுங்க, அடிக்கடி போகிற மாதிரியான ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். இதுல இஸ்லாம் அழகான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது. எந்த மாதிரி எந்த அளவிற்கு மார்க்கம் வலியுறுத்துகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கை அமைச்சிருக்கிறாங்க என்று பார்க்கிற போது புகாரில் இடம்பெற்றிருக்கிற இரண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழாவது செய்தியை பார்க்கிறோம். அந்த செய்தியில நமக்கு இடம்பெறுகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு யூத பெண்மணி இருக்கிறாங்க. அந்த யூத பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா நபி அவர்கள விருந்துக்கு அழைக்கிறாங்க. அப்ப விருந்திற்காக அழைக்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த விருந்துக்கு போய் கலந்துக்கிறாங்க. கலந்துக்க சென்றிருக்கிற நேரத்துல அந்த பெண் விஷ தேய்த்திருக்கிற அந்த ஒரு ஆட்டை அன்பளிப்பா தராங்கன்ற விஷயம் அது வேற விஷயம். அதற்கு கூப்பிட்டு நபி அவங்க அதை கண்டிக்கிறாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய நடவடிக்கை நீங்க பாருங்க. நபி அவங்க ஒரு யூத பெண்மணி அழைக்கிற விருந்துல போய் கலந்துக்கிறாங்க. அப்ப இப்படியான ஒரு ஒற்றுமையோடு நம் உறவினர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களோடு நாம் இப்படி இருப்பது என்பது இன்னும் சிறந்த ஒரு விஷயம். இப்படி நடப்பது என்பதுதான் அவங்களையும் நாம ஏற்றிருக்கிற அந்த நேர்வழிக்கு அழைத்து வருவதற்குரிய ஒரு அழகான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதையும் மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இவ்வளவு இடங்களே நீங்கள் அரவணைக்கணும். அவங்களுக்கு ஒரு துன்பம், கஷ்டம், சிரமம் வருகிற போது, அவங்களுக்குன்னு ஒரு நோய் வாய்ப்படுகிற போது, அவங்களுக்குன்னு ஒரு சிக்கல்கள் ஏற்படுகிற போது, அதே மாதிரி அவங்க சந்தோஷமான நிகழ்வுகளாக இருக்கிற போது, இப்படி எண்ணற்ற பல நிலைகளில் நீங்கள் போய் கலந்துக்கணும். மார்க்க வரம்பு அது எந்த அளவிற்கு இருக்கணும் என்கிற போது நீங்கள் கரெக்டாக அந்த மார்க்க விஷயங்களில் மார்க்க வரம்புகளை மீறுகிற விதத்தில் மட்டும் அதில் மட்டும்தான் ஒதுங்கி இருக்க போகிறீங்க. நாளடைவில் விளங்கிக்குவாங்க. நீங்கள் இதிலெல்லாம் சேர்ந்து இருக்கிற போது, இதிலெல்லாம் சரியாக போய் நீங்கள் அட்டன் ஆகிற போது, அப்போ இவங்க வந்து இந்த நேரத்தில் தான் இவங்க பிழையாக இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் தான் இவங்க சிக்கலோடு இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் மட்டும்தான் இவங்க கலந்துக்க மாட்டுறாங்கன்ற ஒரு புரிதல் அவங்களுக்கு ஏற்பட்டு போயிடும். அதை ரசூல்லா எப்படி நமக்கு வழிகாட்டுறாங்க என்று பார்க்கிற போது நபி அவங்கள்ட்ட கேள்வி எழுப்பப்படுகிறது. அஸ்மா பின் அபூபக்கர் அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபதாவது செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்குறாங்க, கதிமத் அலைய உம்மி வஹுவ முஷ்ரிகா ஃபி அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல என்னுடைய தாயார் ஒரு முஷ்ரிக்காக இணை வைப்பாளராக இருந்தார். அவங்க என்னிடத்துல வர்றாங்க. வருகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல நல்ல முறையில் நடந்துக்கலாமான்னு நான் அனுமதி கேட்கிறேன். என்னுடைய தாயை நான் வந்து அவங்களிடத்துல நல்ல முறையில உறவை பேணி நடந்து கொள்ளட்டுமா என்று கேட்கிறேன். கேட்க போது ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா, நாம் உன்னுடைய தாயை அவங்களிடத்துல நீ நல்ல முறையில நடந்து கொள், உறவை பேணிக்கொள் என்று ரசூல்லா சொல்றாங்க. ஒரு தாயா இருக்கிறவங்க அவங்க ஒரு மாற்று கொள்கையில் முஸ்ரிக்காக இருக்கிற போதே நான் நபி உங்கள்கிட்ட கேட்குறாங்க, நல்ல முறையில் அவங்க நடந்துக்கலாமான்னா நடந்துக்கணும், நடந்துக்க என்று நபி அவங்க வழிகாட்டுறாங்கன்றதையும் பார்க்கிறோம். அவங்க கொள்கை என்பது வேறு, அதற்கு உண்டான பிரச்சாரங்களை நம்ம மேற்கொள்வது என்பது வேறு. ஆனால் தாய் என்கிற அந்தஸ்தில் அவங்களுக்கு செய்யக்கூடிய மார்க்கம் வழிகாட்டக்கூடிய அவங்களோடு நடந்து கொள்ள வேண்டிய உறவுகள் அப்படின்னு சொன்னால், அண்ணன் தம்பி நம்முடைய சகோதர சகோதரிகள்னு சொன்னால் அவங்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டிய, அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய உறவு பாராட்ட வேண்டிய விஷயங்கள்லாம் நாம் தாராளமாக பாராட்டலாம் என்கிற வழிகாட்டுதலை மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. அதே நேரத்தில் எவ்வளவு ஒரு பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அவங்களிடத்துல எங்கே நகர்ந்திருக்கணும் என்கிற வழிகாட்டுதலையும் சொல்லுது மார்க்கம். வசைனல் இன்சான பி வாலிதைஹி ஹுஸ்னா, அவர் தனது பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுமாறு மனிதனுக்கு கட்டளையிட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் வ இன் ஜாஹதாக்க லி துஸ்ரி கபி மா லைசல கபிஹி இல்முன், உனக்கு அறிவில்லாத ஒன்றை எனக்கு இணை கற்பிக்குமாறு அவ்விருவரும் உன்னை வலியுறுத்தினால் ஃபலா துதீஹுமா, அவங்க இரண்டு பேருக்கும் நீ கட்டுப்படாத. அவங்க இணை கற்பிப்புக்கு அல்லது மார்க்க வரம்புகிற மீறுகிற விஷயங்கள்ல உங்களை அழைக்கிற போது நீங்கள் அதில் இருக்கக்கூடாது என்கிற ஒரு வழிகாட்டுதலை மார்க்கம் வழங்குகிறத பார்க்கிறோம். அதில் மாதிரி ஏராளமான பல செய்திகளை, ஒரு தீமை நடக்கிற அந்த இடத்துல நாம் இருக்கக்கூடாதுங்கிற வகையிலையும் திருமணங்கள், தீபாவளி மாதிரியான பண்டிகைகளில் நாம் கலந்துக்கிறத தவிர்த்து தான் ஆகணும். அந்த மாதிரி பூஜை செய்கிற நிகழ்வுகளில் மட்டும்தான். அது இல்லாமல் யதார்த்தமாக அவங்க சாதாரண வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறாங்க, சாதாரண யதார்த்தமாக இருக்கிறாங்க. அவங்க சாதாரணமாக இருக்கிற போது அதுக்காக நான் போக மாட்டேன் என்று இருக்க வேண்டியதில்லை. அவங்க எங்கே மார்க்க வரம்புகளை மீறுறாங்க, இறை வசனங்கள் எங்கே கேலி கூத்தாக்கப்படுகிறதோ, எந்த சபையில் அது மீறப்படுகிறதோ, இணை வைப்பு எந்த சபையில் நிகழ்கிறதோ, அது மாதிரி அனாச்சாரமான சபைகளை மட்டும்தான் நம்ம தவிர்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் அல்லாஹனுடைய வசனங்கள் மறுக்கப்பட்டு அது கேலி செய்யப்படுவதை நீங்கள் கேட்குறீங்க, அவங்க வேறு பேச்சில் ஈடுபடுகிற வரைக்கும் அவங்களோடு நீங்கள் அமராதீங்க. அப்படி அமர்ந்தா இன்னக்கும் இதம் மிஸ்லுக்கும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய வசனத்தை நம்ம நாலாவது அத்தியாயத்தில் நூற்றி நாற்பதாவது வசனத்தில் பார்க்கிறோம். அப்போ இது மாதிரியான இடங்களில் மட்டும் ஒரு முஸ்லீமினுடைய அந்த நடவடிக்கையே எப்படி இருக்கணும், அதுல இருந்து ஒதுங்கி இருக்கத்தான் இருக்கணும். அவங்க வேறு காரியங்களுக்கு மாறிட்டாங்கன்னா நீங்கள் அங்கே போய் கலந்துக்கலாம் என்கிற வழிகாட்டுதலை சொல்லுது. மன்றா மின்கு முன்கரன், உங்களில் ஒரு தீமையை கண்டால் ஃபல் யுகையிர் பி யதிஹி, உங்களுடைய கரங்களால் அதை தடுக்கட்டும். அதற்கு அவர் சக்தி பெறலன்னு சொன்னால் ஃபபி லிசானி, அவருடைய நாவால் தடுக்கட்டும். ஃப இல்லம் எஸ்ததி, அதுக்கும் அவர் சக்தி பெறலை அப்படின்னு சொன்னால் ஃபபி கல்பிஹி, உள்ளத்தாலாவது அவர் அதை வெறுக்கணும். வதாலிக்க அல்லாஃபுல் ஈமான், அதான் ஈமானுடைய கடை நிலை என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்கிற செய்தி முஸ்லீம் எழுபத்தெட்டாவது செய்தியாகவும் பார்க்கிறோம். அபு சைத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இப்படி ஏராளமான பல செய்திகள் வழிகாட்டுதல் வழங்கப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில் எந்தெந்த நேரத்தில் இறை வசனங்கள் மீறப்படுகிறதோ, மார்க்கத்துக்கு மாற்றமான செயல்பாடுகள் வருகிறதோ, இது மாதிரி அனாச்சாரமான காரியங்கள் நடைபெறுகிறதோ இந்த நேரத்தில் மட்டும்தான் நாம் அவர்களிடத்திலிருந்து விலகி இருக்க போகிறோம். இது அல்லாத ஏனைய எல்லா நேரங்களிலேயும் அவங்களுக்கு உதவி புரிவது, அவங்கள உறவுகளை பேணி வாழ்வது, அவங்களுக்கு ஆதரவளிப்பது, நாம் அறிவுரை வழங்குவது, அவங்களுக்கு மார்க்கத்தை போதிப்பது என்று எல்லா இடங்கள்லையும் அவர்களோடு இருப்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறது. அந்த ஒரு வழிகாட்ட அவங்களுக்கு உதவி புரிவது உட்பட மார்க்கம் சொல்லுகிற போதே உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்களுக்கு அவங்களுக்கு ஜக்காத்தையே ஒதுக்கக்கூடிய அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு ஏற்பாடை மார்க்கம் செய்து கொடுக்கிறது. இப்படியான ஒரு வேலைகளை அவங்களுக்கு உதவுவதாக இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான அறிவுரைகளை வழங்குவதாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு அரவணைப்பாக இருப்பது என்று எல்லா இடங்களிலும் நீங்கள் இருக்கிற போது அவங்களுக்கு இப்படியான ஒரு எண்ணம் ஏற்பட போவது கிடையாது. நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுடைய உதவியோ பண உதவிகளையோ தவிர்த்து தான் ஆகணும். இதல்லாத எல்லா நேரங்களிலும் நீங்கள் இணைந்திருக்கிற போது அவங்களுக்கு இப்படியான எண்ணம் ஒருபோதும் ஏற்படாது என்பதை இதற்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.